ஆடி மாதம் அப்படின்னாலே ஆன்மீக மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முன்னோர்களை வணங்கும் ஆடி அமாவாசை உட்பட பல விசேஷ நாட்கள் இடம்பெறும் இந்த ஆடி அமாவாசையில் வரக்கூடிய ஆடி பெருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருவிழா அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆடி பெருக்கு என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும், பெண்கள் செய்யவே கூடாத தவறு என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதம் இறைவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படிங்கிறது உண்மை. பூமாதேவி அவதரித்த புண்ணிய மாதமாக சொல்லப்படுது தான் இந்த ஆடி மாதம். அதனால தான் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆடி மாதம் முழுவதுமே வெள்ளி செவ்வாய்க்கிழமை நாட்களில் பெண்கள் விரதமிருந்து அம்பாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அந்த வகையில் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லப்படும் ஆடி பெருக்கு திருவிழா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இந்த ஆடி பெருக்கு விழாவை நம்ம கொண்டாட போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கன்னைக்கு முடிந்தவரை பெண்கள் வழிபாடு செய்வது, திருமாங்கல்ய கயிறை மாற்றி பெருக்கிக் கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது நடைமுறையில் செய்து வரும் வழக்கம். ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வழிபாட்டிற்கு உரிய இந்த நாளில் மகிழ்ச்சியோடு நம்ம இருக்கணும். ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான, அதுவும் திருமணமான பெண்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு திருநாள் அப்படிங்கிறது தான் உண்மை. காவிரி ஆற்றின் பெருமையை நிறைய பேர் புகழ்ந்து பாடியிருக்காங்க. அத்தனை பெரும் பழமையும் சிறப்பும் வாய்ந்த காவிரி அன்னையை வரவேற்கும் விதத்தில் கொண்டாடப்படுவது தான் இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஆடி மாதத்தில் பல சிறப்பு விழாக்களில் ஒன்று தான் இந்த ஆடிப்பெருக்கு.